ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 561வது ஸ்லோகம். உதீர்ணகாட தமசோ ஹரிநீல பங்கா தாராவிசேஷ ருச்சிராணி ச மௌக்திகானி த்வத் சங்கமாத் சரசிஜேக்ஷண பாதரக்ஷே சம்யோஜயந்தி நிஷயா பவமௌலிச்சந்திரம். உதீர்ணகாட தமசோ ஹரிநீலபங்கா தாராவிசேஷ ருச்சிராணி ச மௌக்திகானி த்வத் சங்கமாத் சரசிஜேக்ஷண பாதரக்ஷே சம்யோஜயந்தி சம்யோஜயந்தி நிசயா பவமௌலி சந்திரம். இப்படி இருக்க ஸ்பெஷலாக கூப்பிடுறார் சரசிஜேக்ஷண பாதரக்ஷே. சாதாரண கமலக்கண்ணனுடைய பாதரக்ஷையே ஹரிநீல உதீர்ணகாட தமசோ, அது உமது நீலக்கற்களின் அடர்த்தியான நீல வண்ணம் இருளை போல இருக்கிறது. ஹரிநீலனா நீலக்கற்கள், உதீர்ண அதிலிருந்து கிளம்பிய காடன அடர்த்தியான அந்த நீல கலர் அது தமசோ இருட்டை போல இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஹரிநீல உதீர்ண காட தமசோ, உமது நீலக்கற்களின் அடர்த்தியான நீல வண்ணம் இருளை போல் இருக்கிறது. தமசான இருட்டு. பங்காக அதற்கு மாற்றாக அதற்கு போட்டி போடுற மாதிரி மௌத்திகானி உமது முத்துக்கள் தாராவிசேஷ ருச்சிராணி நட்சத்திரங்கள் போல அழகு சேர்க்கின்றன. ஸோ பாதாரக்ஷையின் மேலே இருக்கிற நீலக்கற்கள் நீல ஒளியை வீசுகின்றன. அது இருட்டு மாதிரி இருக்குது. அந்த இருட்டில் வெள்ளையான முத்துக்கள் அங்கங்கே இருக்குது. ரெண்டும் சேர்ந்து பார்க்குற போது இருட்டில் ஆகாசத்தில் நட்சத்திர இருட்டு ஆகாசத்தில் நட்சத்திரம் இருக்கிற மாதிரி இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கலாம். இந்த பின்னணியோடு ருத்திரன் தத் சங்கமாத்து, இந்த பேக்ரவுண்டில் கற்பனை பண்ணிக்கோங்க, சிவபிரான் உம்மை சேவிக்கிறார். தத் சங்கமாத்து உம்மை வணங்க பவ மௌலி சந்திரம், சிவபிரானின் சடையில் இருக்கும் பிறைச்சந்திரன் இருக்கிற நிசையா இருண்ட வானம் போல சம்யோஜயந்தி உருவானது போல இருக்கிறது. அர்த்தமானது உங்களுக்கு? இந்த பின்னணியோடு ருத்ரன் உம்மை வணங்குகிறார். அப்போ சிவபெருமானுடைய சடையில் இருக்கிற சந்திரனும் சேர்ந்துடுறது. இருண்ட வானம், நீல வண்ணமாக இருக்கிற இருண்ட வானம், அதில் முத்துக்கள் நட்சத்திரங்கள் போல இருக்கின்றன. இப்போ பிறைச்சந்திரனும் தோன்றிடுது, அது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதா? சிவபிரானின் சடையில் இருக்கும் பிறைச்சந்திரன் இருக்கிற இருண்ட வானம் உருவானது போல் இருக்கிறது. சம்யோஜயந்தி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பட் சம்யோஜன்னா எல்லாம் ஒன்று சேர்றதுன்னு அர்த்தம். இந்த பேக்ரவுண்டு புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாம். உதீர்ணகாடதமசோ ஹரிநீல பங்காக தாராவிசேஷ ருச்சிராணி ச மௌக்திகானி த்வத் சங்கமாத் சரசிஜேக்ஷண பாதரக்ஷே சம்யோஜயந்தி நிசயா பவமௌலி சந்திரம். பவமௌலி சந்திரம், பவன் சிவபிரானை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். மௌலின்னா அவனுடைய சடையில் இருக்கிற சந்திரன் பிறைச்சந்திரன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.